உபயதாரர்கள் Parivakkam Thiru பிடி.
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
இன்னும் 2 மணித்துளிகளே.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் தென் கடப்பந்தாங்கல் கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது.
ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா.
இந்த ஆண்டு அதற்கு அக்னி வசந்த விழா தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று 24/5/2024 இன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30க்குள் ஸ்ரீ சுபத்திரை திருமணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
எல்லாம் வல்ல ஆண்டவன் கண்ணபிரான் திருவருளாலே ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம்
நேற்று திரௌபதி திருமண கல்யாண வைபவம் நடைபெற்று இரவு நேரத்தில் பிரம்மாண்டமான முறையில் அலங்காரம் செய்யப்பட்ட அலங்கார பூ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தன.
பூர்ண அனுகூல பிரசாதன சுபத்ரியம் நமகா பரிபூர்ண அனுகூல பிரசாதன சித்திரஸ்து. பார்வதி பரமேஸ்வர நமகா பரிபூர்ண அனுகூல பிரசாதன சித்திரஸ்து.
அதனைத் தொடர்ந்து திருவீதி உலா நடைபெற்றது. இன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக ஸ்ரீ சுபத்திரை திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
அலமேலு மங்கா சமேத பிரசன்ன மலையப்ப சுவாமி நமகா பரிபூர்ண அனுகூல பிரசாதன சித்திரஸ்து. வள்ளி தேவசேனா கல்யாண சுப்பிரமணிய சுவாமி நமகா.
இந்த திருமணம் நடைபெறுவதற்கு உபயதாராக கலந்து கொண்டவர்களுக்கு நாட்டாண்மை சார்பாக அவர்களுக்கு மரியாதை சிறப்பிக்கப்பட்டன.
தர்ம கணபதே நமः. ஓம் ராஜகணபதே நமः. ஓம் கற்பக கணபதே நமः.
இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தனர்.
ஓம் வக்ரதுண்ட கணபதே நமः. கணபதே நமோ கணபதே நம அலங்கார்த்தே ஓம் ஐம் கிரீம் சுபத்ரயம்பிகா தேவதாபிய நமோ நமः.
அனைவருக்கும் பிரம்மாண்டமான முறையில் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
ஈரவிராஜ நமः. சம்பவே நமः. விநாயகே நமः. ஜாஜ நமः. மஜாஜ நமः. சிவப்பிரியாய நமः. லோகப்பிரியாய நமः. திரிகுலஸ்காய நமः. திருகமங்கரா மகாலட்சுமி நமகாம். சாந்தாலட்சுமி நமகாம். விச்சாசக்தி நமகாம். ஞானசக்தி நமகாம். கிரியாசக்தி நமகாம். கிரியாசக்தி நமः. ஓம் சக்தி நமகாம். ஆதி பராசக்தி நமகாம். ராஜராஜேஸ்வரி நமகாம். மீனாட்சி நமகாம். காமாட்சி நமः. விஷாலாட்சியாய நமகாம். சர்வகே சர்வேபியோ நமஸ்தே. எல்லாம் வல்ல எழுந்தருளி வேண்டுவோருக்கு வேண்டுவோரும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற திரௌபதி அம்மன் ஆலய அக்னி நாராயணி நமோ மித்ரவிஞாதி நமோ நமः. ரக்ஷாந்திரயாமி ஆனந்த கோலாகல கற்பூரே ஜோதி சமர்ப்பயாமி திவ்யகே ரக்ஷா பார்வதி சதா சர்வேக்ஷ கோவிந்த. மாலை சாற்றினால் கோதை மாலை மாற்றினால், மாலை மாற்றினால் கோதை மாலை.
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர், பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் தென் கடப்பந்தாங்கல் கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு அதற்கு அக்னி வசந்த விழா தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று 24/5/2024 இன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30க்குள் ஸ்ரீ சுபத்திரை திருமணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நேற்று திரௌபதி திருமண கல்யாண வைபவம் நடைபெற்று இரவு நேரத்தில் பிரம்மாண்டமான முறையில் அலங்காரம் செய்யப்பட்ட அலங்கார பூ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தன. அதனைத் தொடர்ந்து திருவீதி உலா நடைபெற்றது. இன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக ஸ்ரீ சுபத்திரை திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருமணம் நடைபெறுவதற்கு உபயதாராக கலந்து கொண்டவர்களுக்கு நாட்டாண்மை சார்பாக அவர்களுக்கு மரியாதை செய்து சிறப்பிக்கப்பட்டன. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தனர். அனைவருக்கும் பிரம்மாண்டமான முறையில் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.